மயிலாடுதுறை மாவட்டத்தில் பிளஸ் டூ பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு நடைபெற்ற பாராட்டு விழாவில் மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினர் ராஜகுமார் கலந்து கொண்டு தங்கப்பதக்கம் மற்றும் தலா ரூபாய் மூவாயிரம் ரொக்கப்பரிசு வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் மயிலாடுதுறை ஆசத் பெண்கள் மெட்ரிகுலேஷன் பள்ளி மாணவி சாய் கண்ணம்மை ஐநூற்றி தொண்ணூத்தி ஐந்து மதிப்பெண்கள் பெற்று முதலிடத்தையும், குருஞான சம்பந்தர் மிஷன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மாணவி ரதி சந்திரிகா ஐநூற்றி தொண்ணூத்தி மூன்று மதிப்பெண் பெற்றும் இரண்டாம் இடத்தையும், டார்கெட் சில்வர் ஜூப்ளி மாணவர் ஆதித்யா ஐநூற்றி தொண்ணூறு மதிப்பெண் பெற்று மூன்றாம் இடத்தையும் பிடித்தனர். மேலும் திருமங்கலம் பகுதியைச் சேர்ந்த பழங்குடியின மாணவி ஜெசிதிலா என்பவர் தேர்ச்சி பெற்றார். இவர்களுக்கு மயிலாடுதுறையில் ட்ரீம்ஸ் இந்தியா ஃபவுண்டேஷன் என்ற அமைப்பின் சார்பில் பாராட்டு விழா நடைபெற்றது. தனி வட்டாட்சியர் விஜயராகவன் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் மயிலாடுதுறை சட்டப்பேரவை உறுப்பினர் ராஜ்குமார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பரிசு சான்றிதழ், நினைவு பரிசு, தங்கப்பதக்கம் மற்றும் தலா ரூபாய் மூவாயிரம் ரொக்கப்பரிசு வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். நிகழ்ச்சியில் மாணவி ரதி சந்திரிகாவின் மேற்படிப்பு உதவும் வகையில் அவரது கல்விக் கடனில் ஐம்பது சதவீத தொகையை ட்ரீம்ஸ் இந்தியா அமைப்பு ஏற்றுக்கொண்டது. இந்த அமைப்பின் தலைவர் விஜயன் உட்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இத்தகவலை நமது செய்தியாளர் தாரிகனி மயிலாடுதுறை மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.